நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே நின்றுட்டு இருக்கிறோம்னா தென்காசி பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறோங்க. தென்காசிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல முதல் தெரு கேஆர் காலனி, ரெண்டாவது சிவந்தி நகர், மூணாவது நம்ம நின்றுட்டு இருக்க லொக்கேஷன். இந்த லொக்கேஷனில் தான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணாவது தெரு இருக்குது. இந்த தெருவில் தெற்கு பார்த்த பிளாட்டு அஞ்சரை அஞ்சரை சென்டா ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குதுங்க. அந்த பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மதுரை ரோடு, குத்துக்கல் போகிற ரோடு. இந்த ரோடு ரொம்ப சின்ன ரோடாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஹைவேக்கு வந்து அடுத்த ரோடு விரிக்க போகிறாங்க. அதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி மார்க் பண்ணிட்டாங்க. அந்த இதில் வந்து சோத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஹெச்டின்னு போட்டிருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஹைவே டிபார்ட்மெண்ட்டுக்கு. இந்த ரோடு வந்து விரிக்க போகிறாங்க. அதுக்கான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ரோடு விரிச்சதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய விலைகள், இந்த ரோடு விரிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இருக்கக்கூடிய விலைவாசிகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால இப்போவே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி போடுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது. நம்ம தென்காசியில் புதுசாக கலெக்டரேட் ஆஃபீஸ் இருக்குது, அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் காலேஜ் புதுசாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. அப்படின்றப்போ இடத்தினுடைய விலை நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே தென்காசியில் மாவட்டம் அறிவிச்சதுக்கப்புறம் விலையெல்லாம் கிட்டுக்கிட்டுன்னு ஏறிடுச்சு. இப்போ நம்ம கைவசம் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி ரெண்டு பிளாட்டு மேசியா நகரில் வந்திருக்குது. தெற்கு பார்த்த பிளாட்டு. துணிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. மெடிக்கல் காலேஜில் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபாய் குறையாம பிளாட்டு போயிடும். இடத்த போய் காமிக்கிறேன் பாருங்க. இந்த புல்லட் ஷோரூமுக்கு ஆப்போசிட்ல இதுல தான் இருக்குது மேசியா நகர். அந்த தெருவுக்குள்ள தான் போக போறோம். இதுல விகே காலனி, மேசியா நகர், அலங்கார் சண்முக நகர்னு சொல்லி நிறைய தெருக்கள் இதுக்குள்ள ஒரே லேஅவுட்டுக்குள்ளார இருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு ரோடு இது இருக்கு. இந்த ரோடு விரிக்க போறாங்க. ரொம்ப சின்ன ரோடா இருக்குது பாத்தீங்களா. இந்த இடத்துல இருந்து அந்த பச்சை கலர் பில்டிங்ல இதுல ஹெச்டின்னு போட்டிருப்பாங்க பாருங்க. அது வரைக்கும் உங்களுக்கு வந்து ரோடு விரியுதுங்க. அதனால இந்த ரோடு பேஸ்ல நீங்க இடங்கள் வாங்குறீங்கனாலும் கவனமா பார்த்து வாங்குங்க. இதுல வந்து ஹைவே இடம் நிறைய இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஹைவே டிபார்ட்மெண்டோட பில்டிங்கே இடிக்க தான் போறாங்க, அந்த இடத்துல இருக்குது. சரி வாங்க, இந்த இட ரோட்ல போயிட்டு உள்ள இருக்கக்கூடிய இடத்த பார்த்துருவோம். ரெண்டு பிளாட்டு அஞ்சரை அஞ்சரை சென்டா உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்கும். இந்த லேஅவுட்டில் நம்மளோட ஆறு பிளாட்டு விற்பனைக்கு இருக்கு. இன்வெஸ்ட் பண்ணுங்க, பெரிய லாபம் கிடைக்கும். இஷ்டம் இருக்கிறவங்க கால் பண்ணுங்க, இடத்த கொண்டு காமிச்சிடுறேன். இந்த தெருவுக்குள்ள ஒரு ஜிம் ஒன்று இருக்குதுங்க. தென்காசியை பொறுத்த அளவுக்கு தெருவுக்குள்ள தான் எல்லாமே கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக மாறிக்கிட்டு இருக்கு. இந்த தெருவுக்குள்ள ஜிம்லாம் இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இருக்கிற ஏரியா. அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்ல கிளைமேட் நல்லா இருக்கும். இந்த தெருவை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்துட்டு உங்களுக்கு தண்ணி வசதி நல்லாயிருக்கும், கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். இங்கேயும் கேஆர் காலனி பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு கேஆர் காலனி, அடுத்தாக்கில் இருக்க சிவந்தி நகர், அடுத்து இருக்கிற மேசியா நகர், இந்த மூணு தெருக்களும் பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி நல்லாயிருக்கும். நீங்கள் கிரவுண்ட் வாட்டர் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுத்தா போதும். நல்லா சுற்றிலும் வீடு இருக்கக்கூடிய ஏரியா தான். ஆக நம்ம அந்த இடத்த போய் பார்த்துருவோம். இங்கே நம்ம மேசியா நகர் தெருவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் இருக்குங்க. உள்ள நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் கட்டி அப்பார்ட்மெண்ட்ல ரெண்டல் கொடுத்துருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்டுமே வாங்கியிருக்காங்க. இங்கே வந்து இடங்கள் கம்மியாக இருக்கிறதுனால தான் அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்திருக்குது. இடங்களுடைய தே தேவை அதிகமாக இருக்குது, ஆனால் இடங்கள் விற்பனைக்கு கம்மியாக இருக்குது. இருக்கிறவங்க எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய இடங்கள் ஒன்றும் பெருசாக இல்லை. நம்மக்கிட்ட இந்த தெருவில் ஒரு வீடுமே விற்பனைக்கு இருக்குது.
ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. வீடு தேவைப்படுறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம காமிக்கிறது காலி மனையை காமிக்கிறோம். இந்த ஃப்ளா இந்த வீடியோவில் இந்த லேஅவுட்டில் இதில் ஒரு பிளாட் இருக்குது நம்மள்கிட்ட. அடுத்தாக்கில் இந்த லெஃப்ட் சைடு போகிறதுல இதில் ஒரு இந்த தெருவில் ஒரு வீட்டு மனை இருக்குது. இப்போ நம்ம ரைட்டில் கட் பண்ணுறோம். இந்த இடத்துல ஒரு வீட்டு மனை இருக்குது. அந்த வீட்டு மனை தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம சொன்ன பிளாட்டை சுற்றி இருக்கக்கூடிய வீடுகள் பாருங்கள். சுற்றிலும் பெரிய பெரிய வீடுகள் நிறையா இருக்குது. இந்த புதுசாக ஒரு வீடுகளை பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். புதுசு புதுசாக வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது. இந்த நம்ம சொல்லக்கூடிய ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடு இருக்குல்ல, இந்த வீட்டுக்கு அடுத்தாக்கில் ஒரு மரம் இருக்குது, ஒரு ஃப்ளாட் இருக்குது. அதுக்கு அடுத்து இந்த இதில் கொலை இந்த இடத்துல வந்து கல் வரணும், அளந்து கல் போட்டு வந்துடுவோம். இங்கேருந்து ஆரம்பிக்குதுங்க. அந்த லாஸ்ட்டு பின்னாடி வேலி இருக்குது பாருங்கள், அந்த மரத்தொட்டி வேலி இருக்கா, அது வரைக்கும் வருது. ரெண்டு பிளாட்டு. இதெல்லாமே உங்களுக்கு மெட்டல் ரோடு போட்டிருக்காங்க. அடுத்து தார் ரோடு போடுறது சேங்ஷன் ஆயிடுச்சுன்னா போட்டுருவாங்க. இந்த பக்கம் லென்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாட்டாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு கல் வரும். நீங்கள் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டி ரெண்டல் கொடுக்கலாம் கொடுக்கலாம். இதில் வந்துடும். நேராக பின்னாடி அந்த வேலி வரைக்கும், அந்த வேலி தெரியுதுங்களா, அது வரைக்கும் வந்துடுது. அந்த வேலையில் கல் இருக்கு நடுவில், அது வரைக்கும் வந்துடுது. லென்த்து வந்து இந்த வீட்டை ஒட்டி ஒரு பிளாட் இருக்குது, அதுக்கு முந்தின பிளாட் வரைக்கும் வந்துடுது. விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கு உபயோகப்படுமோ நண்பர்களிடத்தில் பகிர்ந்துக்கங்க. இல்லை ரெண்டல் அப்பார்ட்மெண்ட் கேட்டால் நிச்சயமாக ரெண்டல் போகும். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எடுத்து போடுங்க. மெடிக்கல் காலேஜ் வருது, சுதாரிச்சுக்கோங்க. பணம் இருக்கிறவங்க வேஸ்ட்டாக ஷேர் மார்க்கெட்டு சீட்டு கம்பெனியில் போட்டு ஏமாந்து போகாமல் நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் பேரில் பட்டா மாற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் நம்மள்ட்ட கால் பண்ணுங்கள். லோன் போட்டு தரதுனாலும் சரி, எந்த மாதிரியான சேவைகள்னாலும் நம்ம பண்ணி தர தயாராக இருக்கும். விருப்பம்.